ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 20 தமிழ் previous year questions பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? காயிதே மில்லத், ஜியு போப், செய்குதம்பி பாவலர், வீரமாமுனிவர். யார் பெற்றிருக்காருன்னா வீரமாமுனிவர். சந்தா சாஹிப் தான் அவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்தாங்க. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனாரின் எந்நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. அடுத்த கேள்வி, தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார்? தமிழ் பண்பாடு அப்படிங்கிற இதழை தொடங்கியவர் யார்னா பேராசிரியர் தனிநாயகம் அடிகள். அடுத்த கேள்வி, நுண்ணிய நூல் பல கற்றவர்க்கே அமைந்த அரிய கலை எந்த கலை? பேச்சுக்கலையா, வரைபடக்கலையா, இசைக்கலையா, நாடகக்கலையா? நுண்ணிய நூல் பல கற்றவர்க்கே அமைந்த அரிய கலை பேச்சுக்கலை தான். அடுத்த கேள்வி, ராஜராஜ சோழன் உலா எவ்வகை பாவகை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கலிப்பா. அடுத்த கேள்வி, திராவிட வேதம் என்பது எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவாய்மொழி, திருவாசிரியம், திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருவாய்மொழி. அதை தான் திராவிட வேதம்னு சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர்? உலக நாட்குறிப்பு இலக்கியத்துடைய தந்தை யாருன்னா சாமுவேல் பெப்சு. இதுவே இந்திய நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா ஆனந்தரங்கன். அடுத்த கேள்வி, கூற்று, மணிமேகலை காப்பியத்தை எழுதியவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இந்த கூற்று கரெக்டாக தான் இருக்குது. அடுத்தது, இவர் இயற்றிய காப்பியத்திற்கு பண்பாட்டு வரலாற்று காப்பியம் என்ற பெயரும் உண்டு. மணிமேகலைக்கு பண்பாட்டு வரலாற்று காப்பியம்னு இன்னொரு பேரும் இருக்குது, அதுவும் கரெக்டு. கூற்று 3 பார்த்திங்கன்னா பௌத்த சமய கருத்துகள் கூறப்பட்டுள்ளன. மணிமேகலை பௌத்தம் சார்ந்த நூல் தான் அது. இப்போ 3 கூற்றுகளுமே சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, பகைசெய் நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் பார்த்திங்கன்னா தேம்பாவணி. அடுத்த கேள்வி, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்றவர் யார்? பழைய சமச்சீர் புக்கில் இருக்கும். ஆன்சர் பார்த்திங்கன்னா கெல்லட். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது? ஆன்சர் பார்த்திங்கன்னா திண்டுக்கல். அதை தான் தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம். அடுத்த கேள்வி, ஆதியில் மனிதன் வாழும் நிலத்தை குறிப்பதற்கு வழங்கப்பட்ட சொல்? ஆன்சர் பார்த்திங்கன்னா நாடு. அடுத்த கேள்வி, தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்று கல்வி கூடங்களில் இன்றியமையாமையை சினத்துடன் எடுத்து காட்டியவர் யார்? ஆன்சர் பார்த்திங்கன்னா பாரதியார்.
அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படாத பெயர்? சிங்கவல்லி, கையாந்தகரை, பிருங்கராசசம், தேகராசம். இதில் கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படாத பெயர் எதுனா சிங்கவல்லி. அடுத்த கேள்வி, இவற்றில் காப்பியத்தை குறிக்காத சொல்? அகலக்கவி, மகாகாவியம், காவியதரியம், விருத்தச் செய்யுள். இதில் காப்பியத்தை குறிக்காத சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவியதரியம். அடுத்த கேள்வி, தமிழகத்தில் பிரகலாதன் கதையினை கூத்தாக நிகழ்கின்ற இடம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா காரைக்குடி. அடுத்த கேள்வி, புலமை கதிரவன் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த கேள்வி, ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்ட நாடக இலக்கண நூல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாடகவியல். அடுத்த கேள்வி, ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக. வினைமுற்றோடைய விகுதி பார்த்திங்கன்னா ஆன், அன் அப்படிலாம் வரும். ஸோ அப்போ இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் அந்த மாதிரி முடியறது எதுனா ஓடினான், அதுதான் வினைமுற்று. அடுத்த கேள்வி, வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறிக. ஒரு வினைமுற்று எச்சப்பொருளை கொடுத்துட்டு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சதுன்னா அதுக்கு பேர் முற்றெச்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 previous year questions. வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.